Friends, welcome to Colourful Home Remedy. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதினா இலைகளை தான் எடுத்திருக்கோம். இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. புதினா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த புதினா வச்சு நம்ம வந்து சூப்பரான ஒரு துவையல் வந்து பண்ணிடலாம். அதுவும் ரொம்ப நேரம் கெடாமல் இருக்க துவையல் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வெயில் காலத்து ரொம்ப கெட்டு போயிடும். இங்கே பாருங்கள், புதினா துவையலை வந்து செய்கிறதுக்கு முதல்ல புதினா இலைகளையும் கொத்தமல்லியும் நல்லா அலசிக்கிங்க. புதினா இலைகள் வந்து ஒரு நாலு மடங்குனா கொத்தமல்லி கால் மடங்கு அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி புதினா இலைகளை நல்லா வந்து சுத்தமாக அலசி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு தேக்கரண்டி வந்து அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கினா போதும். இஞ்சி ஒரு துண்டு, அதே மாதிரி கொஞ்சம் புளி, நாலு வந்து வரமிளகாய் எடுத்துருக்கோம். வரமிளகாய் வந்து பார்த்திங்கன்னா மூணு கூட ரெண்டு அந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து வரமிளகாவை கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பை நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரை பண்ணிவிட்டு இஞ்சியும் அது சே சேர்த்து வந்து அது கூட சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ இஞ்சி உளுத்தம்பருப்புலாம் லைட்டாக வந்து நம்ம வறுத்துக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் விட்டால் போதும், ரொம்ப தேவைப்படாது இதுக்கு. எண்ணெய் இல்லாமல் கூட வறுத்து ஒரு சிலர் வந்து அரைச்சிடுவாங்க. பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து நல்லா வறுக்கும்போது கரெக்டாக புதினா இலைகளையும் நம்ம கொத்தமல்லி சேர்த்துருக்கோம் இல்லையா, புதினா இலைகள் கொத்தமல்லி ரெண்டையுமே சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்ச நேரம் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு புளி இதுக்கப்புறமா தான் நீங்கள் போடணும். புளியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிட்டு இந்த மாதிரி ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டிங்கன்னா நல்லா வந்து ஆறிட்டோன்னே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. முதல்ல லைட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து கொஞ்சம் தண்ணி போட்டு அரைச்சிக்கோங்க. எப்போவுமே புதினாவை நல்லா வந்து மழுமழுன்னு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் துவையல். இங்கே பாருங்கள், புதினா துவையல் ரொம்ப அழகாக வந்துடுச்சு. நம்ம புதினா துவையல் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கெடாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் கெடாமல் இருக்கணும், குழந்தைங்களுக்கு வந்து நம்ம புதினா ரைஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றவங்க கம்பல்சரி என்ன பண்ணுங்கன்னா இதுக்கு வந்து தாளிப்பு வந்து பண்ணிவிடுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நம்ம வந்து கருவேப்பிலை போட்டு தாளிப்போம் இல்லையா சட்னிக்கு, அந்த மாதிரி தாளித்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே நல்லெண்ணெய் போட்டு இதில் தாளித்து நீங்கள் கொட்டிட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கெடவே கெடாது. அவ்வளோ சூப்பராக வெளியே வச்சே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து இதை தாளித்து கொட்டியாச்சு. இந்த புதினா துவையல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.